யார் அந்த முனிவர்?
ஏய்
சுத்தி பார்ப்போம் யார் அந்த முனிவர் என்று.
முனிவர் முனியா முனிவர்
முனிவர் கனகத்தில் பாட்டு பாடும்,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியா.
சாமி
கனகத்தில் பாட்டு பாடும்.
இந்த நோய் எப்படா வந்துச்சு?
சாமி சாமி பயப்படாதீங்க, சங்கீதம் நிறைய தெரிஞ்சவர் பார்த்து. ஆனா தமிழ் தெரியாது.
உன் கூட சேர்ந்தா தான் அப்படி வருது. இந்த கானகத்தில் எதையோ கலந்து குடிச்சியா பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா, சாமி யாரையா.
எல்லா கலையிலையும் சிறந்து விளங்குவார்.
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே. யார் எடை?
மண்டமே
ஏ நிறுத்தியா முதல்ல மண்டை மேல அப்புறம்
போலாம் போலாம். யாரு நீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் கிளம்பலாம் கிளம்பலாம்.
தமிழ் தெரியாதா?
வேலை வேலை.
நல்லது.
சாமி ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் ஸ்டாண்டை தள்ளி வச்சுக்கோங்க.
ஏங்க
அண்ணே வந்து எப்பயுமே பாயிண்ட்டை பிடிச்சி பேசுவார், பிடிச்சா விட மாட்டாரு.
எதை பிடிச்சி?
வார்த்தையில
கவட்லையும் திடீர்னு பாய்வேன். இவனை மாதிரி 5-6 பேர் இருக்காங்க.
தம்பி நீங்க கிளம்பலாம், உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு.
சரி ஆளை காமி போகிறான்.
ஆமா பொழந்து தள்ளிடுவேன். பொழுதரைக்கு ஆளை காமி ஆளை காமினா காமிச்சானி போடுவியாக்க.
யாரையா நீங்க?
கிளம்பி போலாம், நிக்க கூடாது.
யார
ஜெயராஜ் உன்னை தேப்பா சொல்லுது, காதுல விழுகுதா விழுகலையா?
தானே?
எவ்வளவு நேரம் தான் நிப்பீங்க அப்படியே?
டேய் யாரையா சொல்ற? சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்க. அவங்கள போய் சொன்னா அவங்கள போய் சொல்லு.
உங்களை தான் சொல்லுது, அவங்களையா சொல்லுது?
டிஃபன் பாக்ஸ்ல கலந்து வைக்கல, எந்திரிக்க விடாம ஆக்கலாம்.
போப்பா
சரி, உங்களுக்குள்ள ஏதோ உள்ளூர் பிரச்சனை.
அட கிளம்புங்கப்பா, ஏப்பா அப்படி நின்னுக்கிட்டே இருக்கீங்க?
ஏய் யாரை சொல்லிட்டு அப்படி போய் முதல் வேலையை பார்த்துட்டு அங்கே சொல்றேன் இங்கே சொல்லிட்டு இருக்க.
அங்க சொல்றேங்க, உங்களை சொன்னேனா அங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா உங்களை தான் சொல்லுது. நல்ல மனுஷனுக்கு சொல்லாம போறது அழகுன்னு இருக்கேன். போக முடியுமா முடியாதா?
இல்லை இல்லை ஏதோ வேற மாதிரி.
இந்த மண்டை மேல இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு துண்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது தம்பி.
டேய் தூண்டா
அங்க சொல்லிக்கிட்டு இருக்கேங்க, உங்களையா சொன்னேன்? உங்களை சொன்னனா?
என்னையா விஷயம்லாம் பண்ணி?
உங்களை தான் கிளம்ப சொன்னனா இல்லையா?
ஏய் நீ போய்.
கிளம்பி போய்கிட்டே இருக்கணும் தம்பி. இந்த முறைக்கிறது புடைக்கிறது இதெல்லாம் நம்மகிட்ட ஆகாது.
இல்லை இல்லை
அப்புறம் நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். அவன் வேணாம், அப்புறம் நான் மோசமான ஆளு.
எங்கேயோ போகிற மரத்தான் ஏன் மேலே வந்து ஏறாத்தன கதையாக போய்கிட்டு இருக்கு உங்கள் பிழப்பு.
இந்த இடுப்புல இதெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு துண்டை வச்சுக்கிட்டு எங்க அங்க துண்டை வச்சுக்கிட்டு ஏப்பா நீ வந்துக்கிட்ட?
டேய் போட மதுரை
அவர் என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காரு?
என்னையா இடுப்பு தான் வச்சுட்டு இருக்காங்க.
குண்டு வச்சுக்கிட்டு இருக்கான். கிளம்புங்கப்பா
வாய்யா, யாருக்கு இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க?
சொல்லிக்கிட்டு இருக்க, நின்றுக்கிட்டே இருக்கேன் நான். அவகிட்ட தான் நீங்கள் தான் வந்தீங்க, உங்கள்கிட்ட தான் பேசணும்.
இந்த இடத்துக்கு வந்தது யாரு? யார்கிட்ட பேசணும் நீங்க? இந்த சட்டம் சவுடாலு உங்க இடம் இருக்கா எதையும் பேசக்கூடாது.
நான் அப்படிலாம் உங்களை பேசுறேன்,
அப்புறம் எதுக்கு என்ன நிற்க வச்சு எனக்கு வேடிக்கை கேட்டு இருக்கீங்களா?
உங்களை நான் பேசுறேனா? அவங்கள அதுகளா சொல்லிக்கிட்டு இருக்கல, வேணும்னா நிற்கிறாங்களே, அப்புறம் என்ன மரியாதை இருக்கு?
அர்த்தம்லாம்
நல்ல மனுஷன் சொல்லாம போயிடணும்.
சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அங்க சொல்றேன்.
உனக்கு ரொம்ப மரியாதை இல்லை.
சரி, எல்லாத்துக்கும் அளவுதான்.
எதற்கும் ஒரு அளவு இருக்கு, சரியா?
கட்டிங் மேலே போயிட்டுனா நல்லா இருக்காது.
ஆற்றின் அளவறிந்து ஈக அது ஒரு போற்றி வழக்கப்படுகின்றான் வள்ளுவன்.
ஆ
அந்த மாதிரி நீங்க வேற தவறா போயிருக்கீங்க, வேற மாதிரி உங்களுக்கு இழுத்து விட்டாதீங்க.
சாச்சா, பெரியவங்களை பார்க்கும் பொழுது தவறா போற பழக்கம் கிடையாது.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சிறு துரும்பும் பொழுக்கு துபதமும்.
உண்மை.
சின்ன ஆளாக இருந்தால் கூட ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் நானும்.
கண்டிப்பா
என்னை பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும், மரியாதையும் பேசணும், சரியா?
கவனமாக தான் பேசுவேன். ஆ, மரியாதை இல்லாமல் உங்கள்கிட்ட பேசியிருக்கேனா?
சரி. ஏன்னா இது
மரியாதை இல்லாமல் எதுவும் பேசிட்டேனா? இல்லை இல்லை.
பேசினா கூட பரவாயில்ல தெரியுமா?
இடத்துக்கு பெரியவங்க வந்திருக்கீங்க.
பேசினா கூட பரவாயில்லையா?
ஆ,
ஜாடை காட்ட வச்சு இருக்க பாரு.
அது ஆகாது, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா பேசுனா கூட பரவாயில்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்படியெல்லாம் நான் பேசக்கூடாது.
அங்க சரி.
என்ன காரணம்னா, ஒரு நெருப்பை வச்சு நம்ம சுட்டுட்டோம்னு வைங்களேன், அந்த காயம் கூட மாறிடும்.
ஆ ம் தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
நாவினால் சுட்டவன். பார்த்தீங்களா?
அது மாதிரி உங்க சைக்கிள் நீங்க காட்டுறீங்க. இந்த மாதிரி பிரச்சனை விட்டுவிட்டு நேரடியாக பேசுங்க, எதா இருந்தாலும் சரி, சரியா?
பேசுவோம். வந்தவருக்கு வரவேற்பு.
தாராளமாக.
எங்கள் இடத்துக்கு வந்திருக்கிறது நீங்கள் பெரியவங்க.
ஆமா,
எங்கள் இடத்துக்கு வரும்போது வந்தவருக்கு முதல்ல வரவேற்பு கொடுக்கறது தமிழர்கள் பண்பாடு.
கொடுக்கணும் முறையா தானே.
வாங்க அண்ணே, உங்களை தான்.
எதை என்ன நீ வாங்க முடியுமா ஐயா?
உங்களை நான் எதுக்கு வாங்க போறேன்?
நீங்க என்ன சொன்னீங்க?
இடத்துக்கு வந்ததுனால வாங்கன்னு வரவேற்பு கொடுத்துருக்கேன்.
அதைத்தான் எதை வாங்கன்னு கேட்டேன்.
உங்களை தானே.
அதைத்தான் சொல்லி மறுபடியும் என்ன வாங்க முடியுமா?
உங்களை எதுக்கு நான் வாங்க போறேன்?
எரியா வாங்குறதுக்கு அர்த்தம் என்ன?
வாங்கன்னா வாங்கதான் அர்த்தம்.
அப்படி சொல்லக்கூடாது.
என்ன அப்படி சொல்லப்படாது?
இப்ப நேரம் 500 1000 கடைக்கு கொண்டு போறீங்க.
ஆமா,
அங்கே போய் கடைக்கு தேவைப்பட்ட உங்களுக்கு தேவைப்பட்ட அப்படி சொல்லிய அதுக்கு பேர் வாங்குறது தானே அர்த்தம்.
ஜாமா வாங்குறேன். ஆமா, அது ஜாமா வாங்க.
அப்ப அங்கே கூட சாமான் வாங்க, நீ என்ன வாங்கின ஏன் சாமான் வாங்க போறியா?
ஆமா, உங்க ஜாமான் வாங்கி எங்க கொண்டு போய் விற்க சொல்றீங்க?
அப்புறம் எதுக்கு வாங்கன்ற?
ஐயா, அது ஜாமா வாங்க, இது உங்களை வாங்க
அப்படி கேட்கக்கூடாது. இரியா தமிழ் என்ற ஒரு இனம்னா தனி அதுக்கு ஒரு குணம்டான்னு சொன்னா அப்ப வாருங்கள், தாங்கள் யார், எதற்காக வந்தீர்கள், என்ன விஷயம் அப்படி கேட்டுக்கணும்.
இருக்கு. அட
நீங்க தானே வரவேற்பு.
பார்த்தீங்களா? ஐயா 1947 இருக்காரு, இன்னும் 2025க்கு வராம இருக்காரு.
எது 1947ன்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாம் வேற மாதிரி இருந்திருப்பீங்க.
சுதந்திரம் கிடைச்சிருக்காது. நல்லா அழகா சொல்றீங்க.
ஆ சொல்லிய
ஐயா சொல்றாரு பாத்தீங்களா? இப்ப வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க. வந்த விருந்தாளிகளை பார்த்து, வாருங்கள், தாங்கள் எதற்காக வந்தீர்கள், ஏன் வந்தீர்கள், வர வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா நம்மள லூசுன்றுவாங்க.
அப்படிதான். ஆ அப்ப அவன் சொன்னது அந்த பயலுக்கு சொன்ன சரித்தேன், இவனுக்கு சுத்தமா தமிழே தெரியாதுன்னு.
வாங்க, எதுக்கு வந்தீங்க, உட்காருங்க. என்னது?
தூய தமிழிலே வாருங்கள் தாங்கள் யாருன்னு கேட்டால் நம்மளை ரூல்ஸ் வாங்கலாக்க.
அப்புறம்
நல்லா அவ்வளோ இதாக பேச போறேன்.
இப்ப சாதாரண
ஏய்யா நல்லா இங்கே பாருங்க, புரிஞ்சு பேசுங்க.
என்னது
வரவேற்பு கொடுப்பதில் ஒரு நியாயமாக இருக்கணும், முறையாக இருக்கணும் அப்படின்றத நான் தெளிவாக சொன்னேன்.
இப்ப என்ன வரவேற்பு தப்பா கொடுத்துட்டேன்?
ஆனால் உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் பேசுறீங்க, அதை விட்டுருங்க. உங்கள் வரவேற்பு எனக்கு தேவையில்லை.
என்ன தேவையில்லை?
ஏய்
அப்படி என்ன வரவேற்பு உங்களுக்கு நான் தப்பா கொடுத்து விட்டேன்?
வெளியே
தேவையில்லைன்னு சொல்ற அளவுக்கு என்ன நான் உங்களுக்கு தப்பா வரவேற்பு கொடுத்துட்டேன்?
பிரச்சனையில் விட்டுருங்க. உங்க வாங்கன்ற பிரச்சனை
1947 இருக்கிற மாதிரியே பேசுறீங்களே, அப்படிலாம் பேசினா இப்ப நடைமுறைக்கு ஏத்துக்க முடியாது.
நீ சொல்ற 1940 இப்பொழுதையா எங்களுக்கு பல யுகத்தை கண்டவர்கள் நாங்க, தெரியுமா?
சரி,
அதனால அப்பொழுது வேற இல்லை, இப்பொழுதுலாம் வேற கிடையாது. எப்பொழுது அங்கே கேட்கிறேன், 1947 இருக்கட்டும், 2025 இருக்கட்டும், இனி 2050 இருக்கட்டும், இன்னும் எத்தனை ஆண்டு எதிர்காலமாக இருக்கட்டும், எப்பயுமே யாருமே ஒரு பெற்ற தாய் அம்மானு தான் கூப்பிடுவான்.
இருக்கட்டும்.
1947 அம்மாண்டு கூப்பிட்டவே இப்போ நான் ஐத்தண்டா கூப்பிடுறேன். என்ன அறிவுலாம் பேசிக்கிட்டு இருக்க? பேச்சு ஒன்று தானே.
நம்ம அறிவு இல்லாம பேசுறோம்.
ஆமா,
அப்போ 1947 அம்மான்னு கூப்பிட்டாங்க, 67 அம்மான்னு கூப்பிட்டாங்க.
அதானே உண்மை.
இப்போ 2025 கோத்தாங்கிறாங்க.
டேய் தேவையெல்லாம் பேசாதையா.
இல்லைன்னு நீங்கள்
அதெல்லாம் இங்கே வர தம்பி, பேச்சு வழக்கில் நாட்டுப்புற வழக்குன்னு இருக்கு. இப்படி நாட்டுப்புற கிராமப்புற பேச ஏப்பா ஆத்தா எங்கே போயிருக்காங்க அப்படி கேட்பாங்க. இதுக்காக போட்டு ஆத்தாவோட தவறான வார்த்தையா?
இது கிராமப்புறங்களை பேசுறது, ஆத்தா எங்கே போயிருக்குன்னு கேட்கறது.
அப்ப ஆமா, பாசையில் வேறு
இப்போ தேசங்கள் தோறும் இப்போ நீங்கள் அப்படி யாரும் கூப்பிடலைன்னு நீங்கள் சொல்றீங்களா?
கூப்பிடுவாங்க ஐயா, அது ஒரு இடமுறை பார்த்து கூப்பிடுவாங்க. தெரியல என்ன
அம்மான்னு கூப்பிடுவாங்க, ஆத்தான்னு கூப்பிடுவாங்க,
அம்மான்றது பொதுவான வார்த்தை, அதுக்கு மாற்று கருத்து இல்லையே. ஆ கண்டிப்பா.
ஆத்தான்னு கூப்பிடுவாங்க கிராமப்புறங்களை.
ஆ
இப்போ நான் இப்போ இப்படி சொல்கிறேன், இப்படிலாம் சொல்கிறாங்க நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லைங்கிறீங்களா?
ஆமான்னு
இல்லை இருக்குங்கிறீங்களா? ஒன்று இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படி கிடையாது. சில இடங்களில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம்.
கோபத்தில் பேசுவாங்க, ஆனால் சாதாரணமாக சந்தோஷமாக இருக்கும்போது பேசுவாங்க.
ஆமா, அது எப்படி பேச முடியும்?
இருக்கல.
எப்படி?
இப்போ கோயம்புத்தூருக்கு போயிட்டோன்னு வைங்க, அங்கே எப்படி பேசுவாங்க?
ஆ ஏய், அது அங்கிட்டெல்லாம் ரொம்ப மரியாதையா கொங்கு தமிழியா, கொங்கு பாசை அற்புதமா இருக்கு அந்த பாசையை.
எப்படி
ஏனுங்கண்ணா இப்போத்தே வந்தங்களாக்க எந்த அம்மணியை சின்னிய மரத்தை கொடுத்தீங்கன்னா அங்கேயே வந்து ஒரு எட்டு பாத்திரம் விட்டு சாப்பிட கூட்டிட்டு போட்டுக்கிட்டு போகணும் அப்படின்னுவாங்க.
பார்த்தீங்களா? இங்கு இங்கு வச்சு பேசுவாங்க.
அப்படின்னா இங்கு போட்டு அதிகமாக நல்ல பேச்சு, அது பேச்சு கேட்கறதுக்கே இனிமையா இருக்கும்.
சரி, இப்போ நம்ம திருநெல்வேலிக்கு போயிட்டோன்னு வைங்க, அங்கே எப்படி பேசுவாங்க?
நெருங்கி வந்துட்டோம்ல, ஏழா ஏழா உன் பாட்டுக்கிட்டு இருக்கல, பிறகு வண்டி நார போட்டும்ல, இந்த இங்கிருந்தே ஆரம்பிச்சிடும் இந்த பாசை.
பார்த்தீங்களா? திருநெல்வேலி.
ஆமாம், இது நெல்லை பச்சியம்மா பாசை.
இப்போ மதுரைக்கு போயாச்சுன்னு வைங்க,
என்ன மாப்பிள்ளை கிளை ஆளவே பார்க்க முடியல, ஒரு வாரமா எங்கிட்ட திருற அப்படி யதார்த்தமான பேச்சு அது.
பார்த்தீங்களா? இது மதுரை பாஷை.
பாண்டி மாட்டியா பாலியா பால்ராஜ் அண்ணா என்ன அவரா அண்ணன் பால்ராஜ் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆ சரிங்க சரி சார். குமாரட்டிபுரமா? சரிங்க, குமாரட்டிபுரத்தை சேர்ந்த குமாரலிங்கபுரமா?
இப்படி சொல்லிதான் எனக்கு தமிழ் தெரியல, இவங்க சொல்லிட்டு போனாங்க.
குமாரலிங்கபுரம் சொல்றதையும் கொஞ்சம் குமாரலிங்கபுரத்தை சேர்ந்த அன்பு அண்ணன் பால்ராஜ் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
ரெண்டு பேருக்கு தொண்டை கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ மதுரைக்கு போனோம்னா இப்படி, சென்னைக்கு போயாச்சுங்க, அங்கே எப்படி பேசுவாங்க
சரி. ஆ ஏ அங்கே வேணாமே, அங்கே பாச வேம்பாரு கண்டை மணிக்கு பேசுவாங்க, அது வேணாம்ப்பா. அந்த பாசையை பேசுனாலே கேவலமாக தெரியும். நீ சொல்கிற பாசைலாம் அங்கே தான் இருக்குது.
பார்த்தீங்களா?
தமிழ்நாட்டுடைய தலையிடத்துல அங்கே தான் வந்து தமிழ் தாண்டவ மாட்டுது. ஆமாம், அதெல்லாம் ரொம்ப வேணாம், அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது.
அப்போ தெரியுதுல, சென்னைக்கு போனால் அப்படிதான் பேசுகிறாங்க.
அந்த ஏய் வேணாம் ஏன்டா எப்படியா? ம் ஆ முற்று பணந்த மூபாசை கேட்ட பிரம்மச்சாரி.
சரி இருக்கட்டும், யார் நீங்கள்? பிரம்மச்சாரியா?
ஆமாம்,
பிரம்மச்சாரின்னா உங்களுக்கு பேர் கிடையாதா?
என் பெயர் நாரதர் என்பார்கள்.
யா தேவலவாசி பிரம்மா கலைவாணி.
ஆமையா, ஆமா, அவனுடைய கலைவானுடைய புத்திரன் நான்.
அப்படியா?
ம்
நீங்க உண்மையிலே நாரதர் தானா?
ஆமையா, சந்தேகமா இருக்கா?
சாமி கோச்சிக்காதீங்க, இவ்வளோ நேரம் நீங்க நாரதர்னு தெரியாம தான் பேசிக்கிருந்தேன்.
அப்படியா?
ஆனா நாரதர்னு தெரிஞ்ச உடனே எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல.
சரி சரி, என்ன சொல்ல போறீங்க?
ஏன்னா பெரியவங்க நீங்களா பெரிய, ஆமா, ஏன் அது உண்மைதான்.
சொல்றதை நல்லா சொல்லணும். ஏன்னா திருத்தமா சொன்னதையும் உலகம் கேட்கும். ஏன்னா நல்ல வார்த்தை சொல்லும் போது உலகம் ஏத்துக்கிறோமா இல்லையா?
ஏன்னா அப்படி இருக்கக்கூடாது, அதுதான் சொல்லணும்.
நாங்க ஒன்று சொல்ல, நீங்க ஒன்று சொல்ல, என்னமோ சொல்றோம் நீங்களே.
ஏன்னா இதான் உங்களை பற்றி தான்.
எதை பத்தி? சரி, நல்ல விஷயம் தானே?
ஆ கண்டிப்பா.
சரி, நல்லா பேசுவீங்களா?
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கலையே.
சரி, பேசுங்க பேசுங்க. இல்லை எதை சொல்ல போறோம் நீங்க?
பெரிய இன்னும் சொல்ல ஆரம்பிக்கல.
சரி, அதை எதை பத்தி சொல்ல போறீங்க கேட்கிறேன்.
அதான் உங்களை பற்றியும் சொன்னேன்ல.
சரி, சொல்லுக சொல் பிரித சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அருது என்றான். அந்த மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தையை திருத்தமா சொல்லணும்.
எப்படி நான் இப்போ சொல்லவா இல்லை வேணாமா? இல்லை நான் சொல்லணுமா இல்லை வேணாம்?
சொல்லணும்னு நினைச்சது நீங்க தானே.
சொல்லணும்ல.
என்னையும் கூப்பிடுறீங்க?
எதுக்கு
சொல்ல வான்னு கூப்பிடுற என்ன?
நான் சொல்லவான்னு உங்களை கூப்பிட்டேனா?
அப்புறம் என்ன சொல்ல வா?
ஐயா நான் இப்போதைக்கு சொல்லவா இல்லை?
என்னையே என்னை கூப்பிடுற?
சரி நான் இப்போதைக்கு பேசவா இல்லை வேணாமா?
அப்புறம் இப்படி பேசவான்னு என்னத்தை கூப்பிடுற?
ஐயா நான் உங்களை கூப்பிடலைங்க, என்னைய பேசக்கூடாது நீங்கள்.
நீ பேசியா? உன்னை யார் பேசக்கூடாதுன்னு சொன்னது? யாராவது ஊருக்கு சொன்னாங்களா? இல்ல பேசுறதுக்கு யாரும் தடுக்கப்பட்டாங்களா?
அதாங்க ஐயா.
பேச்சு பேச்சு என்ன பெருமனை வந்தாக்க கீச்சு கீச்சு கத்துமாம் கிளீனா பேசுங்க.
இல்லை நான் ஒரு வார்த்தை
உங்களை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் என்ன பெரிய அதிகாரம் படைச்ச அரசனா?
அதெல்லாம் இல்லை.
இல்ல பேசுக்கு தடை போடக்கூடியவனா?
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல, நீங்கள் தான் பேசுறீங்க.
பேசுங்க, பேசியா அங்கே போய் பேசியா?
பேச பேச எங்கிட்ட பேசுறது
திருமுருகன் இங்க உனக்கு ஒரு ஒளி உள்வாங்கி வச்சிருக்காருல, பேசுங்க.
வச்சிருக்காரு. ஆமா ஆமாம்
நல்லா பேசுவீங்களாம்ல? ஊருக்குள்ள உங்களை பத்தி பேசிக்கிட்டாங்க.
ஐயா, இன்னும் நான் பேச ஆரம்பிக்கல ஐயா.
சரி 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 சரி, சிறப்பா பேசுவார் அப்படின்னு பேசுங்களேன்.
ஐயா நான் இன்னும் பேச ஆரம்பிக்கலன்ட்டேன். பேச பேச நீங்கள் தான் ஊட ஊட பேசுறீங்க, நான் எங்கிட்ட பேச?
சரி, கூட பேசாம எப்படி வேணா பேசுவா?
வேணுமா படத்துக்கு பேசுவேன்.
சரி, அப்படி வேணா பேசுவோமே. ஏன்னா பேசுறது வந்து அர்த்தம் இல்லாத பேச்சா போயிடக்கூடாது இல்லையா? ஏன்னா இவர் உன்னை கேட்கிறாரு, இவர் உன்னை பதில் சொல்ல நம்மளை சந்தேகப்பட்டுருவாங்க.
என்னை வாயை திறந்து பேச விடுங்களேன்.
பேசிய வாயை திறந்ததே பேச்சே வரும்.
வாயை திறந்தா தான் பேச வரோம்.
பேசு பேசு, நல்லா பேசுவீங்களாம்.
என்னை பேச விட்டுட்டு பேசுங்க. பெரியவர் ஐயா, இடைஞ்சல் பண்ணாதீங்க. உங்களுக்கு மைக், உங்களுக்கு அப்படின்னா மைக்கை அமர்த்திட்டே பண்ணுங்க, இல்லைன்னா மைக்கை போட்டுக்கிட்டு அப்படி பண்ணுவாங்க.
எனக்கு இடைஞ்சலாக்குன்னு நான் செருமனே, உனக்கு என்னப்பா அதுல? நாம பேசுறதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? சரி வேணாம், தள்ளி நின்று பேசுறியா? கேட்காம இருக்க போதா?
அது எங்க நின்னாலும் பேச. ஏன்னா எங்க அண்ணா அப்படி மைக் செட் போட்டிருக்கு இருக்கு.
அப்படி நல்லா இருக்கு இல்லையா? அப்புறம் ஏன் இதை எது சொல்ற?
நான் தொடலைங்க, நான் பேசிக்கிறேங்க. என்னை பேச விட்டு பேசுங்க.
அதைத்தானே எதை
ஐயா என்னை பேச விட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன். நான் ஒத்த வார்த்தை பேசல,
இல்லை என்ன பத்தி பேச பேச சொல்ல கேட்கிற நீயா?
உங்களை பத்தி தான் சொல்லி முடிச்சுட்டேனே.
புராணங்கள்
ஐயா என்னை பேச விட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன் ஐயா. ஏயா போட்டுக்கிட்டு என்னை கொலையா கொல்றீங்க?
நம்ம பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி தலையில கை கை வைக்கிற தரத்தி முடிச்சவனே, தலையில கை வச்சாலே எனக்கு பத்மாவதூர் எரிஞ்சு சாம்பலா போனேன்.
மண்டை வலிச்சு தொலையுதே, மண்டை வலிச்சு தொலையுதே.
ஏன்னா அவன் வாங்கின வரமப்படி நான் எவன் தலையில கையை வைக்கிறேன்னா அவன் எரிஞ்சு சாம்பலா அப்படி வச்சான், கடைசியில் அவனே வச்சுக்கிட்டா எரிஞ்சு போனேன்.
தலையில
நீ ஏன் தலையில கை வைக்கிற?
தலையில வச்சது குத்தம்மா ஐயா. நான் என்னையா பாவம் பண்ணேன்? எனக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு.
என்ன நேரம் தெரியல? நல்ல நேரம் இருக்கு, ராகு காலம் இருக்கு, யமகண்டம் இருக்கு, குளிகன் இருக்கு, பஞ்சாயத்துல பாக்குறோம்ல. உனக்கு எந்த நேரம்? உனக்கு என்ன கெட்ட நேரம் நான் சொன்னா?
எவன்
இல்ல 6:45 அரைங்கள் பிடிச்சி போச்சு நான் சொன்னா?
எவன் முகத்துல முழிச்சேன்னு தெரியலன்னு சொன்ன.
சில பேர் முகத்துல முழிக்கலாம், சில பேர் முகத்துல முழிக்க கூடாது. சிலதை பார்க்கலாம், சிலதை பார்க்க கூடாது. சிலதை கேட்கலாம், சிலதை கேட்க கூடாது. வரமுறை இருக்குப்பா.
உங்களை கையெடுத்து கும்புறேன்.
கையெடுத்து எப்படி கும்பிடு? இப்படியா கும்பிடுவாங்க?
வேற எப்படி கும்பிட சொல்றீங்க?
மாதா பிதா குரு என்ன பெத்த தாயை எப்படி கும்பிடணும், தகப்பனை எப்படி கும்பிடணும், கல்வி கொடுத்த வாத்தியார் எப்படி கும்பிடணும், நமக்கு மேலே தெய்வம் இருக்கு எப்படி கும்பிடுறதுன்னு அறமுறை இருக்கியா? நீ பாட்டு சம்மதம் உங்களை பார்த்து நான் கும்பிடுறேன் அப்படின்னா நான் ஏற்றுக்க முடியுமா?
நான் பேசினதுக்கு அப்புறம் பேசுங்க ஐயா. ஒத்த வார்த்தை இன்னும் பேச ஆரம்பி ஒன்னு சொன்னா அடுத்து நீங்க இப்படி பேசினா என்னத்த பேச?
இப்போ என்னது பேசிக்கிட்டே பேசுறேன்ற? டேய் பேசித்தாண்டா இருக்கேன்.
எவ்வளவு கருத்துக்கள் நீங்க சொன்னீங்க.
அப்புறம் இப்படி பேசாம போய் அப்படி வேணா பேசுறியா?
ஏங்க எவ்வளவு கருத்துக்கள் சொன்னீங்க. அதே மாதிரி நான் ரெண்டு விஷயம் சொல்ல வேணாமா?
சரி சொல்லு, ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்குறேன். ஒன்று, ஏன் சிரிக்கிற?
உங்க ஊர்ல இப்படிதான் சிரிப்பாங்களா?
சிரிக்கிறதா இல்லையா?
என்னைய பேச விட்டுட்டு பேசுங்க, பேச விட்டுட்டு பேசுங்கன்னு 10 தடவை சொன்னேனே, காதல விழுகலையா?
சரி விடியா, 1க்கு 10 தடவை சொன்னா ஏற்றுக்கிறேன்னு.
ஆமா அம்பிடுதே
ஒரு பேச விட்டு தானே பேசணும். சரி, பேச்ச எழுது வரும் ஐயா,
உலக மகாதிசிய. இப்பதானே சொன்னீங்க பேச்சு எது வர வாயில தான் வர.
அதைத்தான் நானும் கேட்குறேன். அப்போ வாயில விட சொல்றியா?
ஆமா வந்து வாயில விடுங்கப்பா, அதுக்கு தான் சம்பளம் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. வாயில விடுவாரா? போங்கப்பா, வாயில விடுவாராப்ல.
நீங்க வாயா ஐயா. நீ ஏன் அங்கிட்டு போறப்ப? உன் பேச்சுக்கு நான் இணையா பேசணும்ன்றதை நான் தயாரா இருக்கேன்.
அப்ப பேச்சு பேச்சு என்னையா பேசணுமா இல்லையா?
நீங்களும் பேசுறதுக்கு தயாராகிட்டீங்கல்ல? ஒரே வார்த்தை நாசுகா, ரெண்டு விஷயம் நிக்கல சொல்லி முடிங்க, வாய்ப்பை கொடுக்குறேன்.
ம் சொல்லி முடிக்கிறேன். பெரியவர்கள் தரிசன பாவ விமோச்சனம்.
சரி, ஒன்று
எங்க என்னது என்ன ஒண்ணு?
ரெண்டு விஷயம் சொன்னேன், ஒரு விஷயம் சொல்லிட்டேன்.
ஐயா இருங்கய்யா, நான் இன்னும் முடிக்கலைங்க. ரெண்டு விஷயம்னா ரெண்டு விஷயம் மட்டும்தான் பேசுவாங்களா? ஏன் வித்த விஷயம்னா பேச மாட்டாங்களா?
சரி, இங்க வாங்க. என்ன முடிக்கல நீங்க சொல்லுங்க,
என்ன இப்போ என்ன கம்ப தர்றீங்களா?
எப்படிங்க
சந்தோஷம். எதுக்கு
இன்னும் முடிக்கல? நீங்களே முடிச்சு போடுங்க. என்ன முடிக்கல இல்லையா?
என்னை மொத்தத்துக்கு லூஸாகி அனுப்புவியோ போல இருக்கே.
இதை நான் சொல்லித்தேன் தெரியணுமா?
அப்ப என்னை லூசுங்கிறீங்களா?
அது ஊருக்கே தெரியுமே.
ஐயா அமைதியா இருங்க.
அமைதியாவா? மறுபடியும் மறுபடியும் சிரிக்கிறேன், எதை சொன்னாலும் சிரிக்கிறானியா?
எனக்கு இப்படி இடைஞ்சல் பண்ணா நான் என்னத்தை சொல்ல, என்னத்தை பேச? அப்ப நீங்க தான் நாரதரா?
அப்ப இல்லை, இப்ப. அப்ப என்ன நீ ஏற்கனவே நீ பார்த்துருக்கியா?
இல்ல இல்ல, ஒரு சந்தேகத்துல கேட்கிறாரு.
எதுக்கு சந்தேகப்படுற?
அப்ப நீங்க தான் நாரதரா?
சந்தேகப்பட்ட அழிவு பாதையா வேலை படக்கூடாதியா?
இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஒரு பிரச்சனை இல்லைல்ல ஐயா.
என் பிரச்சனை தீர்த்து வைக்க சொன்னான் அவங்ககிட்ட.
பிரச்சனை இல்லாத வரைக்கும் பிரச்சனை இல்லையா?
எதுக்கே அந்த மாதிரி குடுக்குற? கை கொடுப்பாங்க, நீ குடுக்குறிய.
பிரச்சனை இல்லாத வரைக்கும் பிரச்சனை ஐயா.
ஆ,
இதுவே நாரதர் மகாமுனிவர் எங்க வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னா,
பேச்சோட பேச்ச ஐயா ஐயான்ற மரியாதையாக பேசுறியா இல்லை ஐயா ஐயான்னு கழட்டு போயின்றியா?
பெரியவங்களா பேசுறேன், பெரியவங்களை.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போ வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்போம்.
அதனால என்ன இப்போ
என்ன காட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொல்லி ஒரு மனவேதனை, அதுதான் சங்கடம்.
நான் வந்தது வேதனையா?
இல்லைங்க, நாட்டுக்குள்ளே வந்திருந்தா அறுசுவையோடு சாப்பாடு போட்டிருப்போமே, காட்டுக்குள்ளே வந்துட்டீங்களே ரொம்ப வேதனையாக இருக்கும், உங்களுக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்க முடியலையேங்கிற ஒரு வேதனை இருந்தாலும் பரவாயில்ல.
ஓ, அதை சொல்றீங்களா? சரி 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 சரி, இருக்கடை இருக்கடை இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் கொடுத்தாலும் நான் சாப்பிட போகிறது இல்லை.
நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆமையா இல்லையா
எனக்காக நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். இருப்பதை கொண்டு கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா சந்தோஷம்.
ஐயா? அதைத்தான் சொல்றேன், நீங்கள் கொடுத்தாலும் அதை நான் அனுபவிக்கிற நிலைமையில இல்லை.
ஐயா பெரியவங்க நீங்கள் இப்படிலாம் பொசுக்குன்னு வார்த்தையை விடலாமா? நீங்கள் சாப்பிட்டு போனா தான் எனக்கு ஆத்ம திருப்தி.
சொன்னா புரிஞ்சுக்கிற மாட்டாரு.
எனக்கு கெஞ்ச விடாதீங்க.
நீ எப்போ எந்திரிச்சு வர? சரி, நான் கேட்குறேன், ஒரு மனிதன் உணவு சாப்பிட்றான்ல, அது சாப்பிட்றது எதுக்காக?
ஆமாம், நல்லா சாப்பிடணும், உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறணும், சாப்பிட்டோன்னு தூக்கம் வரும், நல்லா தூங்கலாம், வாழ முடியாது.
உணவு இல்லைன்னு உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்றதுக்கு தானே உணவு சாப்பிட்றது, உயிர் வாழ்க்கை தானே.
ஆமாம், உயிர் வாழ.
ஆனா நீ சாப்பாடு போட்டு கொல்ல போற.
நான் சாப்பாடு போட்டு உங்களை எதுக்கு கொல்ல போறேன்?
ஆமா
சாப்பாடு போடுறதுக்கும் கொல்றதுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கியா?
என்ன?
இப்ப உண்ட மயக்கம் தொண்டு இருக்கும்.
ஆமாம், தூங்கணும்.
சாப்பிட்டாதுன்னா தூங்கி எந்திரிச்சாகணும். இன்னும் இப்போ இந்த பொழுது நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, நீ போடுற சாப்பாடை வச்சு நான் தூங்கிட்டு வச்சுக்கோங்க, அந்த மறு பொழுது வர்றதுக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு நாள் தங்க கூட சாப்பிட பெற்றவனா என் தலை வெடிச்சு போயிடும்.
ஆ ஆ ஆ நீங்கள் ஐயா,
அப்ப நீ சோத்தை போட்டு கொடுக்குற மாதிரி தானே அர்த்தம்.
அப்போ தங்குனா உங்களுக்கு தலை வலிக்கும். கவலைப்படாதீங்க,
ஒருவேளை சாப்பிட கொடுத்த தூங்கிட்டேன்னா போச்சா?
தங்குனா தானே உங்களுக்கு தலை வலிக்கும்.
அதுக்கு தான் சொல்றேன்.
உங்களை தங்க விடாமல் கிளப்பி விட்றேன்.
எப்ப
காலையில்
நான் தான் தங்கவே கூடாது. இப்ப தங்க
காலையில் உங்களை கிளப்பி விட்டுறேன். கிளம்புனதுக்கப்புறம் கிளம்பிடுங்க.
அது நீ சொல்ல வேணாம்,
நீங்களே கிளம்பிடுவீங்க. அப்போ நீங்கள் சாப்பிட்டு போறீங்களா?
வேணாம் வேணாம்.
எனக்காக கெஞ்சி ஐயா, கெஞ்சி கேட்குறேன், எனக்காக இவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்குறேன்ல, எனக்காக சாப்பிடுவோங்க.
ஏய் இந்த கை தள்ளிடா. ஏய் போய் தள்ளி இல்லையா முதல்ல. சரி, என்னதான் தர போற?
ஒரு கட்டிங் இருக்குது, சாப்பிட்றீங்களா?
டேய் போடா முட்டா போயிட கட்டிங் இந்த.
ஆப்பு வேணுமா?
டேய்
ஆப்புலாம் கிடைக்காது, கட்டிங் தான் இருக்குது.
அதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது,
சரி, வேணாம்னா விடுங்க. ஆமாம், எங்கேருந்து வரீங்க?
தேவையில்லாத பேசக்கூடாது. மேலூர்லேருந்து வரேன்.
ஓஹோ, பைபாஸ் வழியாவா? இல்லை பைபாஸ் வழியாக வந்தீங்களான்னு? மேலூர் வழியாக வந்தேங்கிறீங்களே, இப்படி பைபாஸ் வழியாக வந்தீங்களா இல்லை ஊருக்குள்ளே போய் வந்தீங்களா?
மேலூர்னா இந்த மேலூர் இல்லையா, மேல இருக்கக்கூடிய தேவலோகத்துல இருக்கணியா.
மேலோகத்துலேருந்து வந்தீங்களா? சரி சரி, எப்படி வந்தீங்க?
ககட மார்க்கமாக
அப்படின்னா என்ன சாமி?
நான் வருவது போது யாருக்குமே தெரியாது. திடீர்னு நினைத்த மாத்திரத்தில் காட்சி கொடுப்பேன்.
போயிட்டு வர தன்மை கொடுத்து வச்ச மகன் கலந்துக்குவீங்க.
காட்டோடு காட்டாக கலந்து பயன்.
ஆமாம், உங்கள் அப்பா
ஆமா ஆமா. பிரம்மா படைக்கிறார்.
என்ன பண்ணுறாரு? பரவாயில்ல. லோடு எவ்வளவு?
லோடா யாரு கட்டி வச்சு ஏத்தி பிடி, அப்புறம் சொல்ற கேட்கணும். எதையா கேட்கிற?
நீங்கள் தானே படப்பு,
பட போட்ட அப்புறம் புடச்சு போய் புடச்சு.
நீங்கள் தானே சொன்னீங்க.
படைப்புன்னா அந்த மாடு திங்கக்கூடிய வைக்கோல் இருக்கு சொல்ல முடியாது, வைக்கோல். அந்த படைப்புலடா படைப்பு அப்படின்னா உற்பத்தி, சிருஷ்டிப்படுத்துவது.
அப்புறம் படைப்பு, உலகத்தை பூரா படைக்கிற.
அவன் சிருஷ்டி பண்றாரு.
சரி சரி, பரவாயில்ல. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசியும் படைக்கிறது,
எல்லாத்தையும் சகலத்தையும் படைக்கிற ஜீவன்களத்தையும் படைக்கிறது எங்க அப்பா தான்.
புல் பூண்டு எல்லாத்தையும் படைக்கிறவங்க.
எல்லாமே எங்க அப்பா தான்.
சரி சரி, ஒரு சின்ன விஷயம் கேட்கலாமா?
என்ன விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அது உங்கள் அப்பா பற்றி தான்.
கேளுங்க.
இப்போ இந்த மரம்லாம் இருக்குல்ல, இந்த மரத்துக்கு எத்தனை கிளை இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ஆ, அது என்னையா அது? அது வந்து இயற்கையில் வந்து ஒரு இலை வந்து அரும்பு விடும், மொட்டு விடும், இலை துளிர்க்க ஆரம்பிக்கும், ஒரு இலை பழுத்து விழுகும்.
ஆ
இதெல்லாம் கணக்கு வராது. இது இயற்கையில் படைப்பில் அந்த கழிதல் அப்படி இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு கணக்கு கிடையாது.
போயிட்டு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு 12 கிளைகள், ஒரு கிளைக்கு 30 இலைகள், அதில் ஒரு பாதி கருப்பு மறுபாதி வெளுப்பு இருக்கு.
ஆ, அது எப்படி குறிப்பிட்டு எப்படி சொல்ல முடியும்? ஏ அதெல்லாம் வராதியா.
உங்கள் அப்பா தானே படைக்கிறார், அது இருந்துட்டு போகுது.
எங்க இருக்கு? ஆமா, உங்க நடு வீட்டுக்குள்ள இருக்கு.
எங்கள் நடு வீட்டுக்குள்ளேயும் தான் இருக்கு. சொல்லுங்க.
அடே அப்படி இருக்காதியா.
அட இருக்குன்னு நான் சொல்கிறேன், உங்கள் அப்பா படைப்புன்னு சொல்லிட்டேன்.
ஒரு மரத்துல இத்தனை கிளை, பணம் திறக்கல, ஏத்தாப்புல புளிய மரம் திறக்க, வேப்ப மரம் இருக்குல்ல, இதுல எத்தனை கிளைகள் எத்தனை உன்னால என்ன முடியுமா?
ஆ, நீங்கள் தான் சொல்லிவிட்டீங்களா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது என்ன முடியாது நீங்களே சொல்லிட்டீங்களே.
அதைத்தானே இப்ப நானும் சொல்றேன்.
ஆனால் நான் இதில் சொல்கிறேனே, ஒரு மரம், மரத்துக்கு 12 கிளைகள், ஒரு கிளைக்கு 30 இலைகள், அதில் ஒரு பாதி கருப்பு மறுபாதி வெளுப்பு. அது என்ன மரம் நான் கேட்டுட்டேன்.
அப்ப வந்து இது மரமா இருக்காது.
மரமாக இருக்காதுன்னா?
மரம் கிடையாதியா.
மரமாக இருக்காதுன்னா என்ன?
அடிச்சு சொல்லுவேன், இது மரமே இல்லை.
எப்படி? சரி, மரம் இல்லைங்கிறீங்களே என்ன?
இந்த நீ ஆமா, அதுதான் உண்மை, அதே நீ உண்மை.
ஆ
அடிச்சு சொல்லுவேன். ஏன் தெரியுமா?
ஆ
நீ சொன்னது மரம். நீங்க பாருங்க, அது மரமே இல்லை. ஒரே ஒரு மரம் என்றால் அந்த மரத்துக்கு பெயர் ஆண்டுன்னு அர்த்தம், வருடம்.
என்னது?
ஆண்டு வருடம்.
ஆ
ஒரு வருடம் அது 12 கிளைகள் சொன்னீங்க அந்த மரத்துக்கு.
சரி. ஆமாம்.
ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள்.
ஓஹோ.
ஒரு கிளைக்கு 30 இலைகள் இல்ல, ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள்.
ஆ ஆ
அந்த 30 நாட்களில் 15 நாள் வளர்பிறை, 15 நாள் தேய்பிறை. அதே கருப்பு வெளுப்பு. இது மரமா? சொல்லுக்குள்ள சூட்சமத்தை பத்தி கேட்கறீங்க, அவ்வளவுதான்.
சரி. உட்காந்துருக்க.
இலைமறை காய்மறை கேட்கிறார் அவரு.
சரி, உட்காந்துருக்க பூரா எல்லாம் படித்தவர்கள், படித்த மேதைகளை தான் உட்காந்துருக்காங்க.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
ஒரு மரம்னு கேட்டோம்னா இதை அழகாக சொல்லிட்டீங்க.
ஆமா,
ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்?
பொதுக்கணக்கு 365, 65.5யும் உண்டு, 65 காலும் உண்டு.
சரி, ஒரு மாதத்துக்கு?
ஒரு மாதத்திற்கு பொதுவாக 30 நாட்கள், அதுல 28 உண்டு, 29, 32 வரைக்கும் கூட உண்டு.
ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்?
அது 7 நாட்கள், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
சரி, ஒரு மாதத்துக்கு எத்தனை வாரம்?
4 வாரங்கள்.
ஐயா நல்லா கவனிக்கணும். ஒரு வாரத்துக்கு 7 நாள், ஒரு மாதத்துக்கு 4 வாரம். ஒரு வாரத்துக்கு 7 நாளுனா 4 வாரத்துக்கு எத்தனை நாள்?
4 7 28.
மீதி அந்த 2 நாள் எங்கே போச்சு?
டேய், இந்த ஏடி முறை கணக்கெல்லாம் பேசக்கூடாது.
கொஞ்ச நேரமாவது உங்களை யோசிக்க வைக்கணும்.
அமர் யோசிக்க வைக்கிறாரு அவரு. போயா 2 நாள் எங்கேயா வரும்?
சரி,
எல்லாமே அந்த கணக்குக்குள்ளதான் இருக்குது ஐயா, வேற ஒன்றும் கிடையாது.
எப்படி கணக்குள்ள வர? நீங்கள் தான் சொன்னீங்க வாரத்துக்கு 7 நாள் சொல்லிட்டீங்க.
இது ஒன்றும் கம்ப சூத்திரம் கிடையாது.
ஆ
முறையாக படுத்துக்கிட்டோம்னு சரியாக வந்துடும்.
எப்படி
நியாயம்தான், அவர் கேட்குற நியாயம்தான். 4 வாரம், வாரத்துக்கு 7 நாள்னா 4 7 28 தானே.
மீதி 2 நாள்
மாதம் பொது கணக்கு 30ன்னு சொல்கிறீங்களே, அப்போ 2 நாள் எப்படி?
எங்கே போச்சு?
ஒன்றும் கிடையாது. பஞ்சாங்கங்கள் பார்க்குறோம் இல்லையா, அந்த பஞ்சாங்கங்களில் திதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த திதியை வச்சு தான் அந்த பிறை கணக்கு வரும். அப்போ திதிகள் என்பது எத்தனை தெரியுமா? மொத்தம் 14. இந்த 14 திதிகள் என்பது என்ன? பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி. 14 இருக்கா?
ம்.
இது வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையிலும் வரும்.
ஓஹோ.
அப்ப 14 14 வந்துருச்சா?
28. ஆமாம் ஆமாம்.
மிச்சம் 2 நாள் எது தெரியுமா? ஒரு நாள் அமாவாசை, ஒரு நாள் பௌர்ணமி.
ஓஹோ, வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சா கணக்கு?
அப்போ ஒரு நாள் அமாவாசை, ஒரு நாள் பௌர்ணமி வந்துருச்சுல,
சொல்லிய வந்துருச்சுல? என்ன வந்துருச்சுல?
கணக்கில் வந்துருச்சு.
நீ தானே கேட்ட.
ரொம்ப அழகான பதில சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ யாரை பார்க்க வந்தீங்க?
சத்தம் கடிச்சு வந்தேன்.
2 பொம்பளை பிள்ளைய, ஒன்று தங்கை வள்ளி, இன்னொரு ஆளு கொள்ளி.
ஆளோர் சோ பாடியது யார்? பார்க்கலாமா?
கூப்பிட்ற அதான் ஐயா வாங்க ஐயா.
காலம் கொண்டு கொண்டிருக்கிறது, வர சொல்லுங்க பார்க்கலாம். இப்படியா? ஏ ஐயா வாங்க ஐயாவா.
அங்கே ஓடியாங்க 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 ஓடியாங்க. ஏமாம்மா உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்க போகிற?
ஜெயராஜ் ஏதோ மாடு குத்திருச்சாம்ல.
ஆமாம், அது வேற குத்திடுச்சு, அப்புறம் உடம்புக்கு வேற முடியல.
ஆ
இருந்து கட் பண்ணிட்டார.
சும்மா
அதுக்குன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன், சொல்லவே ஆமாம், நீ சொல்கிறது ரொம்ப அழகாக சொல்லுவ.
அது உண்மையை சொன்னால் அவனுக்கு பிடிக்காது.
எப்படி குத்துச்சு?
குனிஞ்சு தண்ணியாக அமைச்சிருக்கேன்.
சரியாக 6 மணி அளவில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
6 மணிக்கெல்லாம் நுழைய கட்டணுங்க.
ஆமாம், 6 மணிக்குள்ளே நுழைவு கட்டணம் கட்டிடுங்க. நாங்கள் 5:30 மணிக்குள்ளே நாடகத்தை முடிச்சிருவோம். ஆமாம்.
மல்லி மல்லி செண்டு மல்லி அழகா சத்துதையா, அத கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஓ சத்துதையா. ஏ மச்சானுக்கு ஆசை என் மேலே, நான் கண்டதில்லை எங்கும் போலே. ஓ மல்லி மல்லி
ஆளா சத்துதையா,
அத கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஓ சத்துதையா. சந்தன பொட்டுக்கு மேல கொஞ்சம் செந்துருக்கம் வச்சதால இந்த வயசுக்கு மேல அடையிட்டி பறக்குது சேல. சந்தன பொட்டுக்கு மேல கொஞ்சம் செந்துருக்கம் வச்சதால இந்த மனசுக்கு மேல அடையிட்டி பறக்குது சேல. சின்ன இடுப்புல வண்ண உடுப்புல என்ன தவிக்குது என்ன சொல்ல, சின்ன இடுப்புல வண்ண உடுப்புல என்ன தவிக்குது என்ன சொல்ல. மம்மத அம்பையும் விட்டு புட்டான், வந்தன தொட்டு புட்டான், இந்திர கண்ணால சுட்டு புட்டான், இன்பத்தை கொட்டி புட்டான். சொந்தமா அவங்க சோடிய தேடு சொல்லி கொடுக்குது அள்ளி பிடிக்குது.
மல்லி மல்லி ஆளா சத்துதையா,
அத கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல சத்துதையா. அந்தி பொழுதுக்கு மேல அந்த ஆத்தங்கர பக்கம் வாரு, சொந்தம் இருப்பதனால சொத்து சுகங்களை தாரு. அந்தி பொழுதுக்கு மேல அந்த ஆத்தங்கர பக்கம் வாரு, சொந்தம் இருப்பதனால என் சொத்து சுகங்களை தாரு. சுந்தரிய கொடி முந்திரிய உன்னை தூக்கிட்டு தோப்புக்கு போறேன், சுந்தரிய கொடி முந்திரிய உன்னை தூக்கிட்டு தோப்புக்கு போ. மம்மத பையன் விட்டு புட்டான், வந்தன தொட்டு புட்டான், இந்திரன் கண்ணால சுட்டு புட்டான், இன்பத்தை கொட்டி புட்டான். சொந்தமா அவங்க சோடிய சொல்லி கொடுக்குது அள்ளி பிடிக்குது.
மல்லி குண்டு மல்லி ஆளா சத்துதையா.
அத கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதையா. ஏ மச்சானுக்கு ஆசைய மேலே கண்டதில்ல எங்கும் போலே. ஓ மல்லி மல்லி குண்டு மல்லி ஆள கசத்துதையா. அத கிள்ளி கிள்ளி என்னையும் தான் மேல ஒசத்துதையா.
மா தங்கச்சி பட வாடா.
சரி சரி இருக்கட்டும். நான் அழைத்த காரணம்
முடியல உன்னாலையும் பாவம்.
முடிஞ்சிடும். நீ போராடி போராடி நாடகமே முடிஞ்சிடும். அப்புறம் அப்புறம் வச்சா சொல்லுவேன்.
நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
நாரத மகரிஷி சுவாமி அழைத்து வாருங்கள், வள்ளி அழைத்ததாக வாருங்கள், வணங்குகிறோம்
ஐயா வாருங்கள் ஐயா.
மங்களம் உண்டாகட்டும்.
வாருங்கள்.
வாருங்கள்.